நம்ம Ajith சார் எடுத்த Good Bad Ugly படம் வர பத்தாம் தேதி உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகுது. நேற்று இரவு இந்த படத்துடைய ட்ரெய்லர் வெளியாகி சோஷியல் மீடியாக்கள்ல வைரலாச்சு. Ajith சாருடைய ரசிகர்களுக்கு முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் தரும் வகையில ஒவ்வொரு காட்சியுமே இந்த படத்துல உள்ளது அப்படின்ற விஷயத்த நிரூபிப்பது போலவே ட்ரெய்லர் கட் செய்யப்பட்டிருக்கு. Ajith சாருடைய தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ட்ரெய்லர் சமமாசாக இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல யூஸ் பண்ணிருக்க பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அப்படின்ற பாடலுமே செம்ம மாசாக அமைஞ்சிருக்கா. ஸோ ஆக்ஷன் காட்சிகளுடன் அந்த பாடலை கேட்க பக்காவாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக திரையரங்குகள்ல இந்த காட்சிகள் எல்லாம் அனல் பறக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, Good Bad Ugly release ஆக வேண்டிய அதே தினத்துல தான் நம்ம தனுஷ் அவர்களுடைய இட்லி கடை திரைப்படம் ரிலீஸ் ஆக வேண்டியிருந்தது. ஸோ Good Bad Ugly திரைப்படத்துடைய ரிலீஸ் அறிவித்ததால அந்த படத்துடைய ரிலீஸ் தள்ளி போகிருக்கு. ஆனா தயாரிப்பு தரப்பு பாத்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படம் ஒரு சில காஸ்ட் அண்ட் க்ரூ பிரச்சனையால தான் தள்ளி போகிருக்கு. ஸோ Good Bad Ugly திரைப்படத்தினால தள்ளி போல அப்படின்ற மாதிரி படத்துடைய தயாரிப்பாளர் இன்டர்வியூல பேசியிருந்தாரு. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா தற்போது தனுஷ் அவர்களை AK ரசிகர்களும் சரி மற்ற ரசிகர்களுமே சரி Good Bad Ugly படத்தை பார்த்து பயந்து விட்டார் தனுஷ் அவர்கள் அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்ல கமெண்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தனுஷ் தரப்புல இருந்தே மீண்டுமுமே அதற்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கா. அதாவது இட்லி கடை திரைப்படத்துல ஒரு சில நடிகர்களுடைய கால் ஷீட் இன்னமுமே கிடைக்கல அப்படின்றதுனாலதான் படம் தள்ளி போகுது. சோ இதுதான் உண்மையான காரணம் அப்படின்றத மீண்டுமுமே தனுஷ் அவர்கள் உறுதி பண்ணியிருக்காரு. இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Ajith Talkies சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.